அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் பாத்தீங்கன்னா வந்து, நீங்க தினமும் டீ காஃபி சாப்பிட்றாளா வெளியில டீ கடையில, சரிங்களா? அப்படி இருந்தா உங்களுக்கு பெரிய வெடிகுண்டு நாளைக்கு காத்திருக்கு. நாளைக்கு போகும்போது ஒரு 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு போங்க. டீ காஃபி சாப்பிட்றவங்க ஒரு 5 ரூபாய், டீ சாப்பிட்றவங்க 5 ரூபாய் எடுத்துட்டு போங்க. காஃபி சாப்பிட்றவங்க ஒரு 10 ரூபாய் எடுத்துட்டு போங்க. எதுக்கு சேஃபர் சைடு எதுக்குன்னு சொல்றேன்னா, இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாளை முதல் டீ விலை 12 ரூபாயில இருந்து 15 ரூபாய், காஃபி விலை 15ல இருந்து 20 ரூபாய் வரைக்கும் உயர்த்திருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ரீசன் என்னன்னா, பால் விலை உயர்ந்திருக்கிறது, காஃபி விலை, காஃபி பவுடர், டீ பவுடர் விலை உயர்ந்திருக்கிறது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் போக்குவரத்து செலவுகளும் அதிகமா இருக்கிறதால அந்த சங்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த மாதிரி உயர்த்திருக்காங்க. ஸோ நாளைக்கு போகும்போது மக்களே பார்த்து பைசாவை எடுத்துன்னு போங்க. ரைட்டா? ஓகே, நன்றி. என்னுடைய சேனல் DCB Vibes
like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,